நாவுக்கரசர் தேவாரம் திருஅதிகை வீரட்டானம் திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். கூற்றாயினவாறு விலக்ககீலீர் கொடுமை பல செய்தன நானறியேன். ஏற்றார் அடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும். தோற்றாதென் வயிற்றின் அகம்படியே குடரோடு துடக்கி முடக்கியிட ஆற்றேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டானத்துறை அம்மானே. நெஞ்சம் உமக்கே இடமாக வைத்தேன் நினையாது ஒரு போதும் இருந்தறியேன். வஞ்சம் இது ஒப்பது கண்டறியேன் வயிற்றோடு துடக்கி முடக்கியிட நஞ்சாகி வந்தென்னை நலிவதனை நணுகாமல் துறந்து கரந்துமிடீர். அஞ்சேலும் என்னீர் அதிகை கெடில வீரட்டானத்துறை அம்மானே. பணிந்தாரண பாவங்கள் பாற்றவல்லீர் படுவெண்தலையீர் பலி கொண்டுழல்வீர். துணிந்தே உமக்கு ஆள் செய்து வாழலுற்றால் சுடுகின்றது சூளை தவிர்த்தருளீர். பிணிந்தார் பொடி கொண்டுமை பூசவல்லீர் பெற்றம் மேற்றுகந்தி சுற்றும் வெண்தலை கொண்டு அணிந்தீர் அடிகேல் அதிகை கெடில வீரட்டானத்துறை அம்மானே. முன்னம் அடியேன் அறியாமையினால் முனிந்தென்னை நலிந்து முடக்கியிட பின்னை அடியேனும் உமக்காளும் பட்டேன் சுடுகின்றது சூளை தவிர்த்தருளீர். தன்னை அடைந்தார் வினை தீர்ப்பதன்றோ தலையாயவர் தங்கடனாவதுதான். அன்ன நடையார் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. காத்தாள்பவர் காவல் இகழ்ந்தமையார் கரை நின்றவர் கண்டுகொள் என்று சொல்லி நீத்தாய கயம் புக நோக்கியிட நிலை கொள்ளும் வழித்துறை ஒன்றறியேன். வார்த்தை இது ஒப்பது கெண்டறியேன். வார்த்தை இது ஒப்பது கேட்டறியேன். வயிற்றோடு துடக்கி முடக்கியிட ஆர்த்தார் புனலார் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. சலம் பூவொடு தூபம் மறந்தறியேன். தமிழோடிசை பாடல் மறந்தறியேன். சலம் பூவொடு தூபம் மறந்தறியேன். தமிழோடிசை பாடல் மறந்தறியேன். நலம் தீங்கிலும் உன்னை மறந்தறியேன். உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன். உழந்தார் தலை பலி கொண்டுழல்வாய் உடலுள்ளொரு சூளை தவிர்த்தருளாய். உழந்தார் தலையிற் பலி கொண்டுழல்வாய் உடலுள்ளொரு சூளை தவிர்த்தருளாய். அளந்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. உயர்ந்தேன் மனை வாழ்க்கையும் ஒன் பொருளும் ஒருவர் தலை காவல் இலாமையினால் வயந்தேயுமக்காள் செய்து வாழல் ஊற்றால் வலிக்கின்றது சூளை தவிர்த்தருளீர். பயந்தே என் வயிற்றின் அகம்படியே பறித்து புரட்டி அறுத்தீர்த்திட நான் அயர்ந்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே.
வலித்தேன் மனை வாழ்க்கை மகிழ்ந்தடியேன் வஞ்சம் மனமொன்றும் இலாமையினால் சலித்தால் ஒருவர் துணை யாரும் இல்லை சங்க வெண்குழை காதுடை எம் பெருமான் கலித்தே என் வயிற்றின் அகம்படியே கலக்கி மலக்கிட்டு கவர்ந்து தின்ன அழுத்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. பொன் போல மிளிர்வதோர் மேனியினீர் புரிபுன் சடையீர் மெலியும் பிறையீர் துன்பே கவலை பிணி என்றிவற்றை துன்பே கவலை பிணி என்றிவற்றை நணுகாமல் கரந்து துறந்து கரந்துமிடி துன்பே கவலை பிணி என்றிவற்றை நணுகாமல் துறந்து கரந்துமிடி என் போலிகள் உம்மை இனி தெளியார் அடியார் படுவது இதுவேயாகில் என் போலிகள் உம்மை இனி தெளியார் அடியார் படுவது இதுவேயாகில் அன்பே அமையும் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. போர்த்தாயங்கோர் ஆனையின் ஈருரி தோள் புறங்காடரங்கா நடமாடவல்லாய் போர்த்தாயங்கோர் ஆனையின் ஈருரி தோள் புறங்காடரங்கா நடமாடவல்லாய் ஆர்த்தான் அரங்கன்றனை மால்வரைக்கீழ் ஆர்த்தான் அரக்கன்றனை மால்வரைக்கீழ் அடர்த்திட்டருள் செய்வது அது கருதாய். வேர்த்தும் புரண்டும் விழுந்தும் எழுந்தால் வேர்த்தும் புரண்டும் விழுந்தும் எழுந்தால் என் வேதனையான விலகிட ஆர்த்தார் புனல் சூழ் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே வீரட்டான துறை அம்மானே. திருச்சிற்றம்பலம்.